ஹாய், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது வந்து வளர்கிற பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இதை தாராளமாக சாப்பிட்லாம். அதில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த ரெசிபியை வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாள் எடுத்துக்கோங்க. ரொம்பவே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிஃபன் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெஜிடபிள், ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும். அட்டகாசமான டேஸ்ட்டில் இந்த தோசையை செஞ்சு முடிச்சிடலாம். வெஜிடபிள் பேன் கேக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து குட்டியாக ஒரு டம்ளரில் நான் கடலைப்பருப்பு அளந்திருக்கேன். அதை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மூணுலேருந்து நாலு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு முழுகிற அளவுக்கு நிறைய தண்ணி சேர்த்துட்டு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா மூணு மணி நேரம் ஊற வைங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பருப்பு ரெண்டாக உடையுது பாருங்கள். அந்த நெகத்தால் கட் பண்ணுனா இப்படி ஈஸியாக கட் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு மாற்றிக்கோங்க. தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ கடலை பருப்பை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ பருப்பு அளந்த அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதையும் பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா பருப்பும் அந்த கோதுமை மாவும் ரெண்டு ஈக்குவலாக அரைஞ்சி வந்துடும். அப்போ நமக்கு மிக்ஸ் பண்ணுற வேலை கொஞ்சம் ஈஸியாகிடும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த அந்த பருப்பையும் மாவையும் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மாவு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ண வேணாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒருவேளை மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா ரவை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கணும். இப்போ வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸில் ரெண்டு கேரட் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு குடமிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸோட அளவு வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே போல் நான் சேர்க்குற வெஜிடபிள்ஸ் தான் சேர்க்கணுன்னு இல்லை, வீட்டில் எந்த காய்கறி இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த தோசையை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பொடியாக நறுக்குனது இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், விருப்பமாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவில் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது மாவு இன்னும் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அதனால் நீங்கள் மாவு அரைக்கும் போதே தண்ணியாக அரைக்காமல் நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. அப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். இந்த மாவு இப்போ ஓரத்தில் இருக்கட்டும். சிம்பிளாக ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். துருவி சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம். பூண்டு பல் ஒரு நாலு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருக்கிறதுனால நாலு சேர்க்குறேன். பெருசாக இருந்தால் ஒன்று அல்லது ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கிற கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் பச்சை மிளகாய் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை கைப்பிடி நிறையா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லெமன் ஜூஸ் வந்து ஒரு அஞ்சாறு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. எதுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்குறேன்னா அந்த கலர் மாறாமல் கிடைக்கும் நமக்கு. இந்த சட்னி பச்சை கலரில் அரைச்ச பாருங்க, அது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். அதனால தான் லெமன் ஜூஸு. லெமன் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமனை தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக வள வளன்னு அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு திரி திரியாக இருக்கணும். அது போல் அரைச்சிட்டு வந்துடுங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும். நல்லா திக்காக கோர்ஸாக அரைச்சிக்கணும். இது வந்து இந்த ப்ரெட்டில் சாண்ட்விச்சுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தாளிக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே சாப்பிட வேண்டியது தான். இது வந்து இட்லி, தோசை, வடை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சட்னியை நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த சட்னியை வந்து ப்ரெட் சாண்ட்விச்சுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இங்கே தோசைக்கல்லை நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தா அந்த மாவு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த வெஜிடபிள் மாவு எல்லாத்தையுமே ஈவனாக எடுத்து தோசைக்கல்லில் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணாமல் சேர்த்திங்க அப்படின்னா மாவு மட்டும் வரும், இல்லைன்னா வெஜிடபிள் மட்டும் வரும்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மாவை தோசைக்கல்லில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா திக்கான தோசையை திரட்டி விட்டுக்கோங்க. மெலிசாக திரட்டுனீங்கன்னா வராது. ஓரளவுக்கு நல்லா திக்காக பேன் கேக்கெலாம் நம்ம ரெடி பண்ணுவோம் பாருங்க, அது போல் நீங்கள் சேர்த்து திரட்டி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அல்லது பட்டர் எது வேணாலும் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. அதே போல் எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை வந்து கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு சைடு குக் பண்ணிக்கலாம். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக வெந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வரும், பயப்படவே தேவையில்லை. இந்த தோசையை வந்து மூடி சேர்த்தும் குக் பண்ணலாம், மூடி சேர்க்காமலும் குக் பண்ணலாம். உள்ளே இருக்கிற அந்த காய்கறிகள் எல்லாமே சூப்பராக வெந்து வரும், பயப்படவே தேவையில்லை. ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வெளியில் சடனாக கருகி போயிடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்து வரும். அதே போல் நீங்கள் இதில் வந்து முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் வீட்டில் இருக்கோ அதை வந்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஃப்ரீ டைமில் போய்ட்டு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த ரெசிபிஸோட பொருட்களும் அதோட அளவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய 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 ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.